நேற்றைய தினம் தியாகதீபம் திலீபனண்ணாவுடைய நினைவேந்தலுக்கு முதல் நாள் பின்னேரம் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை வைத்து ஒரு தரப்பினர் சில குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது போன்று தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தலை மக்கள் மயப்படுத்தக்கூடாது, அதனை மக்கள் திரட்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக எவ்வாறாக திட்டமிட்டு பொய் பிரச்சாரங்களை செய்து இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளுக்கு துணை போகின்றார்கள் என்ற விடயங்களை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டதன் காரணமாக இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் மேற்கொள்கின்றோம். இந்த தியாக தீபம் திலீபன் அவருடைய நினைவேந்தலையும் மாவீரர் தின நினைவேந்தல்களையும் தாங்கள் தொடர்ச்சியாக செய்து வருவதாகவும் அதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தான் குழப்புகிறார்கள் என்கின்ற கோணத்திலே வந்து குற்றச்சாட்டுக்களை அவர்கள் முன்வைத்து ஒரு போலியான பிரசாரத்தை செய்திருந்தார்கள். தியாக தீபம் திலீபன் அண்ணாவுடைய நினைவேந்தல் இன்று நடைபெற இருக்கின்ற நிலையிலே, காலை 9:45 மணிக்கு நடைபெற இருக்கின்ற நிலையிலே, நேற்றைய தினம் அவசர அவசரமாக அந்த ஊடக சந்திப்பை வந்து நடாத்துவதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என்பதை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது இந்த நினைவேந்தல் நிகழ்வை வந்து மக்களுக்கு வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த நினைவேந்தல் நிகழ்வு மக்கள் மயப்படுத்தப்படக்கூடாது என்கின்ற ஒரு பின்னணியில் தான் இந்த EPDP கும்பல் வந்து செயற்பட்டிருக்கிறது என்பதையும் வந்து நீங்கள் வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கவும் வந்து நீங்கள் சமமாக வந்து நினைவேந்தலை செய்ய சொல்லி சொல்கிறதுன்றது வந்து நினைவேந்தலை வந்து ஒரு கொச்சப்படுத்துகிற ஒரு செயற்பாடாகத்தான் அது அமையும். அப்படி பகுதி பகுதியாக செய்ய முடியாது. இது ஒரு வியாபாரங்களுக்கு வந்து இடங்களை பங்களிப்பது போன்று வந்து பங்களித்து வந்து நினைவேந்தல் செய்ய முடியாது. ஆகவே இந்த நினைவேந்தல் தொடர்பான மோதல்களோ அல்லது வந்து நினைவேந்தலை கொச்சப்படுத்துகிற விதமாகவோ வந்து செயல்படுகிற விதமாக வந்து நாங்கள் நடக்க விரும்பவில்லை. அதன் அடிப்படையில் வந்து கோரிய மற்ற தரப்பினருக்கு நீங்கள் வந்து அந்த நினைவேந்தலை வந்து கடைப்பிடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் அனுமதியை கொடுங்கோ என்று சொல்லி வந்து நாங்கள் 8ஆம் தேதியே கடிதம் கொடுத்துட்டோம். ஆனால் நாங்கள் சொன்னாங்கள், நாங்கள் மாவீரர் தினம் தொடர்பாக வந்து நாங்கள் இதை நீங்கள் கொடுக்குறீங்கள், ஆகவே வந்து நாங்கள் மாவீரர் தினத்தை வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து முன்னனுமதி பெற்றதுக்கு அமைவாக வந்து சமமாக வந்து பின்பற்ற விதமாக செய்யலாம், நீங்கள் எங்களுக்கு தாங்கோன்றதை வந்து நாங்கள் கேட்டிருக்கிறோம். இப்போ வந்து மாறி என்ன செய்யணும் வந்து முதல்வரை கொண்டு வந்து எங்களை கூப்பிட்டு வந்து ப்ரெஷர் கொடுக்கணும். என்னென்னு சொன்னால் திலீபன் அண்ணையோட நினைவேந்தலை வந்து அவையை செய்ய சொல்லுங்க வந்து இப்போ மாவீரர் தினத்தை வந்து தங்களுக்கு தர சொல்லி வந்து கேட்கணும்னு சொல்லி முதல்வர் கூப்பிட்டு கதைக்கிறார். நாங்கள் நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் சமமாக வந்து அவையிலும் செய்ய போகிறோன்ற அடிப்படையில் வந்து நாங்கள் உங்களுக்கு அந்த இடத்தை வந்து அவர்களுக்கு வழங்க சொல்லி நாங்கள் சொன்னதுக்கு பிறகு நாங்கள் அந்த ஆயத்தங்களை நாங்கள் மேற்கொள்ள இல்லை. அப்போ இந்த அடிப்படையில் வந்து அவர்கள் வந்து அந்த இடத்தை தர சொல்லி வந்து உங்கள்கிட்ட கேட்க நாங்கள் தந்த இடத்துல வந்து திருப்ப வந்து அதை வந்து அவர்களும் செய்ய மாட்டேன்னு சொல்லி எங்களுக்கு தான் எங்களுடைய விடயங்களில் தான் வந்து அவர்கள் கவனம் செலுத்துகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து விளங்கிக் கொள்ள வேணும்னு சொல்லி நாங்கள் அதை செயற்படுத்தி சொல்லிட்டு வந்து நாங்கள்.